ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே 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 ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. உதாரணமாக எல்லா அடியார்களும் இன்று மகா சிவராத்திரியை மிக அற்புதமான முறையிலே அந்தந்த ஊர்களிலே உள்ள சிவாலயங்களிலே கொண்டாடி மகிழுங்கள். கிரிவலம் வருவது திருவண்ணாமலை, காஞ்சாத் மலை, தேனிமலை, சதுரகிரி மலை, இப்படி சிறு மலைத்தலங்களில் கிரிவலம் வருவதும், ஆலயத்தை நிதானமாக வலம் வருவதும், தீர்த்த குளங்களை வரம் வலம் வருவதும், நம சிவாய என்கின்ற மந்திரத்தை தொடர்ந்து பஞ்ச அக்ஷரம் என்கின்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதுவதும், சிவ நாமாவளியாக பத்தாயிரம் திருநாமங்களை இரவு முழுவதும் சாயந்தரம் மாலை ஆறு மணியிலிருந்து ஆரம்பித்து விடியற்காலை ஆறு மணி வரை செய்து முடிப்பதும் உன்னத உத்தம நல் பலன்களை தரும். கிரிவலம் செல்கிய செல்ல முடியாதவர்கள், கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள், இவர்கள் வீட்டிலிருந்தே மனமாற மன உறுதியுடன் இதை ஓதி வந்தால், ஒரு விளக்கை ஏற்றி வைத்து ஊதுபத்தியை கொளுத்தி வைத்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய குருவை வேண்டிக் கொண்டு நீங்கள் செய்யும் பொழுது அந்த பிரார்த்தனை எல்லா உலகங்களிலும் உள்ள ஜந்துக்கள், ஈ எறும்பு அத்தனைக்கும் உங்களுடைய பலன்கள் சேரும். முடிவிலே உங்களுடைய பூஜா பலன்களை உங்களுடைய குருவுக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். இரண்டாவதாக இரண்டாவது தலைப்பு என்ன? நிறைய பேர் கூடாத நாளிலே பிறந்திருக்கார், பிரபலாரிஷ்ட யோகத்திலே பிறந்திருப்பார்கள். உதாவ உதாரணமாக ஞாயிற்றுக்கிழமையில் வந்த பரணி நட்சத்திரம், திங்கள் கிழமையில் வந்த சித்திரை நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமையில் வந்த உத்திராட நட்சத்திரம், புதன்கிழமையில் வந்த அவிட்ட நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரத்தில் வந்த, அதாவது வியாழக்கிழமையில் வந்த கேட்டை நட்சத்திரம், வெள்ளிக்கிழமையில் வந்த பூராட நட்சத்திரம், சனிக்கிழமையில் பிறந்த ரேவதி நட்சத்திரம், இவர்கள் எல்லோரும் பிரபாரா பிரபலாரிஷ்ட யோகம் என்கின்ற கூடாத நாளில், மிக மிக பொல்லாத நாளில் பிறந்தவர்கள் என்று கருதப்பட வேண்டும். அதே போல எந்த ஒரு செய்கையும் எந்த ஒரு காரியத்தையும் கூடாத நாளில் செய்திருந்தால் அது போராட்டமாகத்தான் இருக்குமே தவிர முடிவிற்கு வராது. ஆகையினால்தான் நாம் பல முறை சொல்லியிருக்கோம், நாளும் கோளும் நல்லவர்க்கே, நாள் செய்வதை நாலு பேர் செய்ய மாட்டார்கள் என்பது உலகறிந்த உண்மை. இப்போது இப்பொழுதெல்லாம் இந்த கூடா நாளுடைய விழிப்புணர்வை பல ஜோதிடர்கள், கொஞ்ச நஞ்சம் ஆன்மீகத்தில் உள்ளே வந்தவர்களெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்கது. ஆனாலும் ஒரு குரு மூலமாக தெரிந்து கொண்டால் சொல்லானது பலிக்கும். அடுத்தவரை நாம் விழிப்புணர்வு தூண்ட வேண்டும். அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? எத்தனையோ பேர் இப்பொழுது நேற்றைய கூடாத நாளிலே எத்தனையோ குழந்தைகள் பிறந்திருக்கலாம். அந்த பிரசவத்திற்கான ஆளான அம்மாவையும் பாதிக்கும், அந்த குடும்பத்தையும் பாதிக்கும், சந்ததியினரை பாதிக்கும். இப்படி பத்து வயசு, இருபது வயசு, முப்பது வயசு கடந்தவர்கள் ஜோதிஷம் பார்த்து கொண்டே இருப்பார்கள். என்ன ஜோதிஷம் பார்த்து என்னென்னமோ பரிகாரங்கள், அதிர்ஷ்ட ரத்தனங்கள், அதிர்ஷ்ட கற்கள், இத்தனை ஹோமங்கள் எல்லாம் செய்தும் அது ஒரு நல்ல விதமாக வரவில்லையே. காரணம் என்ன? முதலில் நீங்கள் பிறந்த கிழமை இந்த நட்சத்திரத்திற்குள் வந்திருந்தால் உடனடியாக தக்க சர்க்குருவை நாடி பரிகாரம் செய்ய முற்பட வேண்டும். இல்லை என்றால் அந்த பரிகாரமானது ஒரு முறை செய்து முடித்திட வேண்டும், மறுமுறை செய்ய முடியாது. ஏனென்றால் அதில் ரகசியங்கள் இருக்கிறது. நான் இப்பொழுது நான் சொல்லிவிட்டால் என்ன செய்வீர்கள்? இதை வியாபாரமாக ஆக்கிவிடுவார்கள். பரிகாரம் செய்கிறேன் பேர் வழி என்று அவரவர்களும் ஆத்தங்கரை குளத்தங்கரை எல்லாம் போர்டு போட்டு உட்கார்ந்துருவாங்க. ஆகையினால நீங்கள் எல்லாம் இன்று செய்ய வேண்டியது என்னவென்றால், இன்றைய மகா சிவராத்திரியிலே எல்லா குழந்தையும் வைத்துக் கொள்ளுங்கள். இறைவனுடைய ஆசீர்வாதத்தில் பிரம்ம சிருஷ்டியுடன் தான் உண்டாகப்பட்டது. அப்படிப்பட்ட நிலையிலே இருக்கும் பொழுது இன்று பல கோடி சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள், மும்மூர்த்திகள், தேவாதி தேவர்கள், ஜிஞ்சாட்சிகள், பரமஹம்சர்கள், எதீந்தாச்சர்கள், வல்லவாச்சார்கள், இப்படி பல லோகங்களிலிருந்து அவரவர்கள் இறைவனை இந்த பூ உலகத்திற்கு, இந்த பூமிக்கு, அதுவும் திரு அண்ணாமலைக்கு வந்து தான் வழிபடுவார்கள். அப்ப அவருடைய எண்ணிக்கையானது நமது மனித அறிவிற்கும் எட்டாத மணலை எண்ணி விடலாம், சித்தர்களை எண்ண முடியாது. கங்கையினுடைய மணலை எண்ணி விடலாம். அகஸ்தியர் பிறந்த இத்தனை பிறவி என்பதை சொல்ல முடியாது என்பது இதுதான் சத்திய வாக்கு. இப்படி எல்லா ஞானிகள் சித்தர்கள் எல்லாம் வருகின்ற இந்த திருநாளிலே நீங்கள் சொல்லுகின்ற நமச்சிவாயம் என்கின்ற மந்திரத்தை ஓதும்போது அவர்களுக்கு கீழே வந்து செய்த பூஜையினுடைய புண்ணிய பலன்களை வந்த பக்தர்களுக்கு வாரி வழங்கி ஆசீர்வாதமாக கொடுத்து விட்டுத்தான் அவர்கள் நாளைய விடியற்காலையில் அந்தந்த லோகத்திற்கு செல்லப் போகின்றார்கள். ஆகையினால இப்பொழுது செய்கின்ற பூஜையானது, அதிலும் கூடாத நாளிலே பிறந்தவர்கள் குழந்தை எல்லாம் நந்தகோபனுடைய குழந்தையாக, குழந்தை தேவகிக்கு பிறந்தாலும் யசோதா மாதா கிட்ட வளர்ந்து நந்தகோபனிடம் வளர்ந்த இடமானது மதகரம். தஞ்சாவூர் சாலியமங்கலம் திருக்கருகாவூர் அருகிலே உள்ள சிவாலயத்திலே இன்று உங்களுக்கு தேவையான பரிகாரங்கள் செய்வதற்கான ஒரு ஹோமமானது, யாகமானது நான்கு காலமும் நடப்பதற்காக குருவருளால் ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. உங்களுடைய பங்களிப்பு தேவை எனில் எங்கள் வீட்டில் அப்படி பிறக்கலை என்று நாம் இருக்கலாம். நமது நண்பர்கள் கூடாத நாளிலே பிறந்திருப்பார்கள். நமக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் கூடாத நாளிலே பிறந்திருப்பார்கள். நமக்கே தெரியாமல் பல காரியங்களை கூடாத நாளிலே செய்து இருப்போம். ஏன் இன்றைக்கு செய்ய போகின்றார்கள்? மாலை அவிட்டமும் புதனும் வரும்பொழுது குடுகுடுன்னு ஓடி போய் இன்று நகை நட்டுக்கள் வாங்கப் போகின்றார்கள். பாருங்கள் விபரீதத்தை, எவனோ ஆட்டையை போட்டுட்டு போட்டான் அப்படின்லாம் சொல்ல போறாங்க. ஏன் கூடாத நாளில் இப்படியெல்லாம் வந்து சேரும். ஆகையினால நீங்கள் செய்ய வேண்டியது யூபிஐ ஜிபே கிடையாது, கூகுள் பேல ஜிபே கிடையாது, யூபிஐயில் திரு வெங்கடகிருஷ்ணன் ஸ்ரீரங்கம் அவர்களுக்கு அவர்களிடம் உங்களுடைய பெயரை சொல்லிவிட்டு யாருக்காக என்ன நட்சத்திரத்தில் என்ன குழந்தை பெயரு, ஆணோ பெண்ணோ பெயரை சொல்லுங்கள். இன்று அகண்ட யாகமானது நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. மேலும் இன்று செய்கின்ற பூஜையினுடைய பலன்களோ கோடி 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 பல லட்சம் கோடியாக இருக்கும். மேலும் இப்படி கூடாத நாளிலே பிறந்து இருந்தவர்கள் பெரியவர்களாக இருந்தால் என்ன நல்ல ராஜா திசைங்கிறாங்க, சுக்கிர திசைங்கிறாங்க, ஒன்றுமே வேலை செய்யலை சார். அப்போ நீங்கள் பிறந்த நேரமானது அதிலே நிறைய இருக்கின்றது ஜாதகமானது. உதாரணமாக நீங்கள் ஒரு ராசியினுடைய எட்டாவது ராசி, அந்த ராசிக்கு உடையவனுடைய அஷ்டமாதிபதியினுடைய திசை பிறக்கும் போதே லக்னத்திலிருந்து ராசியிலிருந்து சூரியனிலிருந்து கணிக்கும் போது அஷ்டமாதிபதி தசை நடந்திருந்தால் அநேகமாக பாலாரிஷ்ட தோஷம் வந்திருக்குமே, சிறு குழந்தையிலே விபத்து வந்திருக்குமே, அந்த பிள்ளைகள் தவறி இருக்கலாமே, அதற்கு பிறகு குடும்பத்தில் கஷ்டங்கள் வந்திருக்கலாமே. இதையெல்லாம் ஜோதிடர்கள் கணிப்பது இல்லை, நேரம் கொடுப்பதில்லை. மூன்று கேள்வி, ஐந்து கேள்வி, பத்து நிமிஷம் எனக்கு ஊருக்கு போவதற்கு ரயில் டிக்கெட் வாங்கி கொண்டு வந்துட்டேன் என்று ஒரு கல்யாணத்திற்கு போகும்போது அப்படியே உங்களை பார்க்க வந்தேன், ஐநூற்றி ஒரு ரூபாய் ஆயிரத்தி ஒரு ரூபாய் என்று காணிக்கை செலுத்தி விட்டேன் என்று பெருமை சொல்லிக்கொள்ளக்கூடாது. ஜோதிஷம் என்பது அதாவது ஏழு சமுத்திரம் இல்லை சாகரம், சப்த சாகரத்தினுடைய ஆழத்தை அளந்து விடலாம். ஜோதிஷத்தினுடைய ஒரு நுனியை கூட பிடிக்க முடியாது. அதாதி ஜோதிஷம் அக்னி பூர்வ ரூபம் ஆதித்ய உத்தர ரூபம் ஆபசந்திகை வைத்துத சந்தானம் இத்தியதி ஜோதிஷம் அதாதி வித்யம் ஆச்சாரிய பூர்வ ரூபம். ஆச்சாரியன் தொட்டு காட்டின மணி மந்திர ஔஷதா அத்தனையும் தெரிந்திருந்தால் இருபத்தி ஐந்து வருடங்கள் நல்ல பயிற்சி பெற்று குருவுடைய தீட்சை கிடைக்க பெற்றால் ஒரு மாதத்திற்கு இத்தனை பேருக்கு ஜோதிஷம் சொல்லி அதற்கான சந்தியாவந்தன காயத்ரி மந்திரங்கள், ஹோமம், யாகம், யக்கியங்கள், தர்மங்களை செய்துவிட்டுத்தான் மறுபடியும் ஜோதிஷம் ஜோதிடர்கள் பார்க்க வேண்டுமே தவிர காலையில் கடை கடை விரித்து இரவில் மூடுகின்ற தொழில் அல்ல இந்த ஜோதிஷம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அதை நம்பி ஏமாந்து எத்தனையோ உயர்ந்த பதவியில் இருந்தவர்களும் செய்வது அறியாமல் கூடாத நாளிலே சில காரியங்களை செய்துவிட்டு படாத பாடுபடுகின்றார்கள். உயர்நிலை, நல்ல உயர்ந்த நிலை சொல்லுவோங்களே, அந்த துறை சார், வழக்கறிஞர் துறை சார், அவர் நீதிபதி ஆயிட்டார் சார், மாவட்ட அதிகாரியாக மாறிவிட்டார் சார், நல்லவராக இருக்கலாம். அவருக்கு இதை பற்றி தெரிந்திருக்காது. அவருடைய பேரிலே வீண் பழி பாவங்களை சுமத்தி உலகம் கா சொல்லுவாங்களே நக்கல் கிண்டல் பண்ணுவதற்கு காரணம் அவர்கள் நாள் பார்த்திருப்பார்கள். அன்றைக்கு கூடாத நாளை பார்த்து கூடாத நாளினுடைய ரகசியத்தை கண்டிப்பாக குரு மூலமாகத்தான் தெரிந்து கொள்ள முடியும். எத்தனை நிமிடம், எத்தனை காலம். இப்படி பிரபலாரிஷ்டம் என்று சொல்லுகின்ற மரண யோகம், ராகு காலம், யமகண்டத்தை விட மிக மோசமான காலத்தில் பிறந்தவர்களுக்கு எது செய்தாலும் அது தீவினையாகத்தான் முடியும், அட்வர்ஸ். ஆகையினால நீங்கள் திரு வெங்கடகிருஷ்ணனை உடனடியாக தொடர்பு கொண்டு இன்று நடக்க இருக்கின்ற நான்கு கால பூஜைகளிலே யாக இயக்கங்கள் நடைபெற்று அதற்கு ஒரு முறை பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். தொடர்ந்து பல பேருக்கு இந்த விதமான சந்தேகங்கள் விட்டு போய்விட்டது, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நினைப்பு நினைக்கின்றவர்கள் திரு வெங்கடகிருஷ்ணனுடைய.